காட்டுத்தீயில் சாம்பலானது லாஸ் ஏஞ்சல்ஸ். அனாதைகளான ஹாலிவுட் நடிகர்கள். ஒருபுறம் பனிப்பொழிவு, மறுபுறம் காட்டுத்தீ. காரணம் என்ன? கோலாகலாஸ் டிவி யூடியூப் சேனல், இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. காட்டு தீயுடன் அமெரிக்கா போர் புரிந்து வருகிறது. லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் கட்டுக்கடங்காமல் வெறியாட்டம் போட்டு வரும் காட்டு தீயில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களும் வீடுகளும் உயிரினங்களும் சாம்பலாகி உள்ளன. கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள அமெரிக்காவின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமான லாஸ் ஏஞ்சல்ஸின் பசிபிக் பாலிசேட்ஸ் சுற்றுப்பகுதிகளில் கடந்த ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்தரை மணிக்கு நூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசிய போது காட்டுத்தீ பரவத் தொடங்கியது என்று California Department of Forestry and Fire Protection அறிவித்தது. தொடக்கத்தில் பத்து ஏக்கரில் இருந்த காட்டுத்தீ சில மணி நேரத்தில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பரவியதால் அவசர நிலை அறிவிக்கப்பட்டது. பசிபிக் பாலிசேட்ஸிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அல்டடேனாவிலும் மற்றொரு காட்டுத்தீ ஏற்பட்டது. சிறு காட்டுத்தீயாக தொடங்கிய இதுவும் படிப்படியாக அதிகரித்து நானூறு ஏக்கருக்கு மேல் பரவியது. தற்போது பசிபிக் பாலிசேட்ஸ் பகுதியில் பத்தொன்பதாயிரம் ஏக்கர் நிலமும் அல்டடேனா பகுதியில் பதிமூவாயிரம் ஏக்கர் நிலமும் தீக்கிரையாகி உள்ளன. இவை தவிர வெஸ்ட் ஹில்ஸ் பகுதியில் பரவிய காட்டுத்தீ கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ஏக்கர் பரப்பை சாம்பலாக்கி இருக்கிறது. இதனிடையே ஹாலிவுட் ஹில்ஸ் பகுதியில் சன்செட் என்று அழைக்கப்படும் புதிய தீ மிக வேகமாக பரவி வருகிறது. லாஸ் ஏஞ்சல்ஸ் தீயணைப்பு துறையினரின் கூற்றுப்படி சன்செட் தீ தற்போது இருபது ஏக்கர் வரை பரவி இருக்கிறது. மேலும் அது ரன்யான் கன்யான் முதல் வாட்டல்ஸ் கார்டன் பார்க் வரையிலான பகுதியை எரித்து நாசமாக்கி உள்ளது. ஹாலிவுட் அடையாளம் தவிர்த்து ஆண்டுதோறும் ஆஸ்கர் விருதுகள் வழங்கும் விழா நடைபெறும் டால்பி தியேட்டரும் சன்செட் தீக்கு இலக்காகும் அபாயத்தில் உள்ளது. ஹாலிவுட்டின் பிற முக்கிய அடையாளங்களான வெளிப்புற amphitheatre, Hollywood Walk of Fame போன்றவையும் தீயினால் தாக்கப்படும் அபாயத்தில் உள்ளன. தொடர்ந்து மூன்று நாட்களாக பரவி வரும் இந்த காட்டு தீயால் அந்த பகுதி முழுவதும் எரிமலை போல காட்சியளிக்கிறது. கலிபோர்னியாவில் வசிக்கும் ஒரு தமிழர் எடுத்திருக்கும் வீடியோ பதிவு காட்டுத்தீயின் கோர காட்சிகளை நம் கண்முன்னே நிறுத்துகிறது.
எனக்கு என்னமோ உலகம் அழிய போகுதுன்னு தான் தோணுது. இந்த மாதிரி ஒரு தீ விபத்தை நான் இதுவரை பார்த்ததில்லை, இது கேள்விப்பட்டதும் இல்லை. என்ன கட்டடங்கள்லாம் அப்படி அப்படியே தீ பிடிச்சி எரியுது. இது வந்து காட்டுத்தீ பரவுனது தானான்னு எனக்கு தெரியல. அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் கம்ப்ளீட்டாக காலி, கலிபோர்னியா அப்படியே அழிஞ்சிருச்சு. அப்படியே எப்படி இதெல்லாம் மொத்த பூமியுமே நெருப்பாகவே இருக்குதாங்க. இப்போ நாலு அஞ்சு நாளாக எரிஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு வர அந்த நியூஸில் அது போட்டுட்டு தான் இருக்கான். கட்டடங்கள்லாம் எரிஞ்சு புகை மண்டி ஊர்ல யாருமே இல்லை, எல்லாருமே வெளியே ஓடிட்டான். இந்த மாதிரி இருந்துச்சு நாலு நாளைக்கு முன்னாடி. ஆனா இதே இடம் இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுல போட்டிருக்கான் பாருங்க. எரிஞ்ச கட்டடங்கள்லாம் எனக்கு பார்த்தாலே கல்லெல்லாம் எரிஞ்சு விடுது. கட்டடங்கள்லாம் பிடிச்சி எரியுது. ஒரு மெக்டவுல்ஸ் எப்படி எரியுது பாருங்க. பச்சை மரம் பிடிச்சி எரியுது. எனக்கு என்னன்னா அவ்வளோதானே நம்ம சேர்த்து வச்சது, எல்லாருக்கும் இப்போ உதவி பண்ணமா பண்ணலையா, குடும்ப சண்டை, அந்த சண்டை இந்த சண்டைன்னு அந்த மாதிரி நான் தத்துவம் சொல்ல வரல. எல்லாமே வேஸ்ட்டாக போச்சே. நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாம் வேஸ்ட், சேர்த்து வச்சதெல்லாம் வேஸ்ட். ஒரு பூமி ஒரு பக்கம் தீப்பிடிச்சி எரிஞ்சு அசத்தும் போது யார் அதை தடுக்க முடியும்? யாரால என்ன செய்ய முடியும்? நின்றுக்கிட்டு இருக்க பச்சை மரத்துலேருந்து அப்பார்ட்மெண்ட் பில்டிங் வர எல்லாமே எரியுது. கடற்கரையெல்லாம் அதுக்கு பக்கத்தில் இருந்ததெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு இந்த நெருப்புன்றான். ஒருத்தர் சொல்கிறான் மேலேருந்து கொட்டுச்சுங்கிறான். இது வந்து கார் உருகிட்டு போன அது அலுமினியம் உருகி ஓடி இருக்கு. எல்லா பில்டிங்குமே எரிஞ்சு போச்சு.
எலான் மஸ்க் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவும் காட்டுத்தீயின் ஆக்ரோஷத்தை புலப்படுத்துகிறது. கலிபோர்னியா பகுதிகளில் பொதுவாக ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் காட்டுத்தீ ஏற்பட்டு அக்டோபர் வரை நீடிக்கும். இது இங்கு சகஜமான விஷயம். ஆனால் குளிர்காலமான ஜனவரியில் காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது ஆச்சரியமாக இருக்கிறது. கலிபோர்னியா என்பது இந்தியர்கள், அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அதிகம் பணிபுரியும் மாகாணம் என்பது குறிப்பிடத்தக்கது. காட்டுத்தீயில் இதுவரை பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். ஏராளமான மரங்களும் வனவிலங்குகளும் இயற்கை வளங்களும் அழிந்துள்ளன.
தீயை அணைக்க தீவிர முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. தற்போது அந்த பகுதிகளில் வசித்து வரும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் குடியிருப்பு வாசிகளை வெளியேறுமாறு அமெரிக்க அரசு அறிவுறுத்தி உள்ளது. அவர்களில் பலர் தங்களால் இயன்ற பொருட்களை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி வருகின்றனர். மேலும் இரண்டு லட்சம் குடியிருப்பாளர்கள் விரைவில் வெளியேற்றப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லட்சக்கணக்கான மக்கள் செங்கொடி எச்சரிக்கையின் கீழ் வந்திருக்கின்றனர். அதாவது தீ விபத்துக்கான அதிகப்படியான ஆபத்தில் அவர்கள் உள்ளனர். லாஸ் ஏஞ்சல்ஸில் குறைந்தது இரண்டு லட்சம் பேர் மின்சார வசதியின்றி இருப்பதாக மின் துண்டிப்பை கண்காணிக்கும் பவர் அவுட்டேஜ் டாட் யூஎஸ் இணைய பக்கம் தெரிவித்திருக்கிறது. அங்கிருக்கும் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. காட்டுத்தீ காரணமாக ஆஸ்கர் விருது தேர்வு பணிகள் தள்ளி வைக்கப்பட்டுள்ளன. காட்டுத்தீயை அணைப்பதிலும் மக்களை பாதுகாப்பாக மீட்பதிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக ஆஸ்கர் தேர்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தனது இத்தாலி பயணத்தை ரத்து செய்திருக்கிறார் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன். வீடுகளை இழந்தவர்களில் சிலர் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அதனை வெளியிட்டு தங்கள் சோகத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். கலிபோர்னியா மாகாணத்தில் செல்வந்தர்கள் மற்றும் பிரபலங்கள் பலர் வசிக்கும் காலாபாசஸ் மற்றும் சாண்டா மோனிகா நகரங்களிலும் காட்டுத்தீ மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஹாலிவுட் பிரபலங்கள், இசை பிரபலங்கள் என பலரும் தங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் மோசமான அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு வருகின்றனர். குறிப்பாக ஹாலிவுட் பிரபலங்கள் வாழும் பகுதி மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. பேட்மேன் புகழ் Ben Affleck, Billy Crystal, John Goodman, Cary Elwes, Mandy Moore, Paris Hilton போன்ற பல ஹாலிவுட் நடிகர் நடிகைகள் இந்த காட்டுத்தீயால் தங்கள் வீடுகளை இழந்துள்ளனர். காட்டுத்தீயை கட்டுப்படுத்த கலிபோர்னியாவின் தேசிய பாதுகாப்பு படையினர் வரவழைக்கப்பட்டுள்ளனர். நூற்றுக்கணக்கான தீயணைப்பு படையினர் தரை வழியாக வான்வழியாக தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். எனினும் தீயை கட்டுப்படுத்துவதில் காற்றின் வேகம் தடையாக உள்ளது. கலிபோர்னியா ஆளுநர் காவின் நியூசம் இந்த தீயை கட்டுப்படுத்துவதற்காக தீயணைப்பு துறையினர் ஆயிரத்தி நானூறு பேர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் லாஸ் ஏஞ்சல்ஸ் கவுண்டி தீயணைப்பு தலைவர் ஆண்டனி மர்ரோன் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் நிலைமையை சமாளிக்க போதுமான தீயணைப்பு வீரர்கள் எங்களிடம் இல்லை. நாங்கள் எங்களால் முடிந்ததை செய்து வருகிறோம் என்று தெரிவித்துள்ளார். பக்கத்து நாடான கனடாவும் தீயணைப்பு பணியில் உதவி வருகிறது. அந்நாட்டு விமானங்கள் தீயணைப்பு பணியில் ஈடுபட்டுள்ளன. இது குறித்து கனடா பிரதமர் ட்ரூடோ அண்டை வீட்டார் அண்டை வீட்டாருக்கு உதவுகின்றனர் என்று எக்ஸ் பதிவிட்டிருந்தார். அடுத்த சில நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பில்லை என்பதால் தீயை அணைப்பதில் சிக்கல் நீடிக்கும் என தெரிகிறது.
தீயை அணைக்க போதுமான தண்ணீர் இல்லாததால் தீயணைப்பு வீரர்கள் ரொம்பவும் சிரமப்பட்டு வருகின்றனர். நெருப்பை அணைக்கும் பணியால் நகரத்தில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தீயணைப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனவே அளவாக நீரை பயன்படுத்துமாறு மக்களுக்கு அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றனர். தீயணைப்பு விமான வீரர்கள் கடலிலிருந்து தண்ணீரை எடுத்து பற்றி எரியும் வீடுகள் மீது பாய்ச்சி வருகின்றனர். கைவிடப்பட்ட வாகனங்கள் புல்டோசர்கள் மூலம் அப்புறப்படுத்தப்பட்டு வருகின்றன. தீயணைப்பு துறையினர் இதுவரை மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்கு அவசர உதவி அழைப்புகளுக்கு பதிலளித்துள்ளனர். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவர்களுக்கு வந்த அழைப்புகளின் சராசரி எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூறு. காட்டுத்தீக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. அமெரிக்க வரலாற்றிலேயே அதிக இழப்புகளை ஏற்படுத்திய காட்டுத்தீயாக இதனை பார்க்கிறோம் என காப்பீட்டுத்துறை கூறியுள்ளது. கலிபோர்னியா வரலாற்றில் இது ஒரு பெரும் பேரழிவு என்று கூறியிருக்கும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருப்பவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என அறிவுரை கூறியுள்ளார். அதே நேரம் அமெரிக்க அதிபரை டொனால்ட் ட்ரம்ப் சாடியிருக்கிறார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் கலிபோர்னியா ஆளுநரும் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த தவறிவிட்டனர் என்று புதிய அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். காட்டுத்தீயை எதிர்த்து போராடுவதற்கு தேவையான எதையும் தராமல் ஜோ பைடன் தன்னை விட்டு செல்வதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது குறித்து தனது சமூக வலைதளமான ட்ரூத் சோஷியலில், தீயணைப்பு எந்திரங்களில் தண்ணீர் இல்லை, ஃபெமாவில் பணம் இல்லை, இதைத்தான் ஜோ பைடன் எனக்கு விட்டு செல்கிறார், நன்றி ஜோ என்று தெரிவித்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். ஒருபுறம் காட்டுத்தீ காவு வாங்குகிறது என்றால் மறுபுறம் பனிப்பொழிவு உச்சகட்டத்தில் உள்ளது. கடந்த பதிமூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பனிப்பொழிவின் பிடியில் அமெரிக்காவின் சில மாகாணங்கள் சிக்கியுள்ளன. மத்திய அமெரிக்காவின் கேனஸ் முதல் கிழக்கு கடற்கரையில் உள்ள நியூ ஜெர்சி வரையிலான மாகாணங்கள் பனியால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் குறைந்தது ஐந்து பேர் பனிக்கு உயிரிழந்துள்ளனர். பருவநிலை மாற்றத்தால் குளிர்காலத்தில் காட்டுத்தீயும் அசாதாரண பனிப்பொழிவும் ஏற்பட்டுள்ளதாக நிபுணர்கள் கருத்துரைக்கின்றனர். இது மற்ற நாடுகளுக்குமான எச்சரிக்கையாகும். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.